Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட ஜான்வரி 29 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, நேற்று கதிர் உட்காந்து தியானம் பண்ணுற மாதிரி காமிச்சாங்களா, அதே இடத்துல இருந்து ஆரம்பித்தாங்க. அவன் உட்காந்து தியானம் பண்ணிகிட்டு இருக்கிறான். நான் இனிமேல் கோவப்பட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அன்பை கோவப்படுத்திகிட்டு இருக்கிறான். டேய் ஏன்டா அப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அன்பு செம கோவத்தில் இருக்கிறா. சரி அதெல்லாம் விடுங்க அப்படிங்கிற மாதிரியே அவள் வந்து கிளம்பிலாம் வர்றா. கிளம்பி ஸ்கூலுக்கு போகிறேன்ட்டு வந்து நிற்கிறா. இவன் வந்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வரான். என்னடா ட்ரெஸ்ஸு அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளை சட்டை ஜீன்ஸு அதானே போட்டு வருவான் அப்படின்னு பார்த்தோம்னா, அவள் என்ன கலரில் போட்டிருக்காளோ அதே மாதிரியே வந்து ஒரு மெரூன் கலரில் வந்து சாரி கட்டிட்டு வந்து நிற்கிறான். டே இதெல்லாம் ஓவர்ரா அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தது. அதுவும் வந்து கலையரசி வந்திருக்கிறாங்கல்ல, இங்கே பாருங்கத்த, அவங்க பண்ணுறதெல்லாமே வந்து சரியில்லை, அதெல்லாம் வந்து இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரியே தெரியுது, இது எதுவும் வந்து டார்ச்சர் பண்ணுற மாதிரி தெரியல அப்படிங்கிற மாதிரி கலையரசி வந்து ராஜேஸ்வர்கிட்ட சொல்கிறாங்க. கிருஷ்ணவேணி இந்த சைடு வந்து ஏன்டா கதிர் நீ எதர்ச்சியாக போட்டு வந்தது எப்படி இருக்குது பார்த்தியா, மேட்சிங் மேட்சிங்காக, அட ஆமாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி, அது உனக்கு தெரியவே தெரியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ இங்கே கட் பண்ணால் அவன் வந்து ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போய் விடுற இடத்துல வந்து பைக்கில் போயிட்டு இருக்கப்ப இடையில கோயிலில் நிறுத்தி அந்த இடத்துல வந்து பூ வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, சாமிக்கு பூ வாங்கி தரேன் ஓகே, மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்டாட்டி இருக்கிறாள் அவளுக்கும் பூ வாங்கித்தா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவளுக்கும் பூ வாங்கி தரான். வச்சுடுறது யாரு, நீ தான் வச்சுடணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பூக்கார பாட்டி சொல்ல அதையுமே வச்சு விட்றான். அந்த இடத்துல ரெண்டு பேர் வந்து இங்கே பாரு ரோட்டில் வந்து யாரும் பார்க்க மாட்டாங்க பார்ப்பாங்க அப்படின்னு எதுவுமே யோசிக்காமல் அவர் பாட்டுக்கு அவர் ஒய்ஃப்க்கு வந்து பூ வச்சு விட்டுட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரெண்டு பேர் சொல்லிட்டு போகிறாங்க. அது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கதிர் செட் பண்ண ஆளு தான். அந்த சைடு பாண்டி வந்து காசு கொடுத்துட்டு இருக்கான் ரெண்டு பேருக்கும். அதே மாதிரி தான் இந்த பூக்கார பாட்டிக்கும் காசு கொடுத்து தான் பேச வச்சிருக்கிறான். அதை வந்து அந்த பாட்டி போட்டு கொடுத்துருச்சு. ஆமாம், 500 ரூவாயா கொடுக்க போயிட்டு எதுக்கு 500 ரூவா கொடுக்குற தேவையில்லாமல் ஃபஸ்ட்டு மிச்ச காசை வாங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி காசை வாங்கினதில்ல. இந்தாப்பா இப்படிலாம் பேச சொன்னால் வந்து 500 ரூவா காசு தரேன் என்ன, இப்போ நீ பாட்டுக்கு போயிட்டுருக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த பாட்டி போட்டு கொடுத்தோன்னே, இதெல்லாம் உன் செட்டப் தானா, தெரியும்டா நீ வந்து இதெல்லாம் வந்து தானாக நடக்காது, யோசிச்சு தான் இதை தான் ஃப்ராடுத்தனம் பண்ணி தான் பண்ணுவேன் அப்படின்ட்டு அப்படிங்கிற மாதிரி திட்டான் இருக்க. இந்த மாதிரியே வந்து அன்பு அண்ட் கதிர் இவங்க சீன்ஸே வந்து ஒரு 15 நிமிஷம் போச்சு. அடுத்த ஒரு 5 நிமிஷம் தான் வந்து சேரன் அண்ட் அனு அவங்களோட சீன் காமிச்சாங்க. அனு வந்து எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கிறான். அவள் ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கிறப்ப வந்து ஒரு வீடியோ வருதுப்பா. ராஜேஷும் அவளும் காஃபி ஷாப்பில் உட்காந்து பேசிகிட்டு இருந்த மாதிரி ஒரு வீடியோ. அது வந்து மேகனா இருக்கால அவள் வந்து அமுச்சு விட்றா அப்படின்னு இருக்க, இன்னொருத்தனை ஆள் செட் பண்ணியும் அனுப்பிச்சி விட்றான். ஆனால் அது எப்படியோ கண்டுபிடிச்சிட்றான். மேகனா தான் வந்து பண்ணியிருக்கிறா அப்படின்ட்டு சேரன் கண்டுபிடிச்சி எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டுருக்குற அப்படிமா கேட்க, உன் பொண்டாட்டி கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் உட்காந்து காஃபி சாப்பிட்டுட்டு இருக்கிறா, டிஃபன் சாப்பிட போயிட்டு இருக்கிறா, அதுவும் அவன் என்ன பண்ணான்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நிறுத்து வாயை உடச்சிடும் இதுக்கு மேலே எதாவது பேசினேன்னா அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்படிலாம் செஞ்சு எங்கள் ரெண்டு பேர் பிரிக்க பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி அங்கே மேகனாவுக்கு ஒரு ட்விஸ்ட்டு. அதுதான் வந்து பெரிய சர்ப்ரைஸாகவே இருந்தது. இவன் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும், அதாவது அணுக்கும் சப்போர்ட் பண்ணதை வந்து ரெண்டு பேரும் வந்து பார்த்து ஷாக் ஆகுறாங்க. யார் அந்த ரெண்டு பேர்னா மேனாவும் சரி, இந்த சைடு அணுவுமே சரி, இவன் நமக்கு சப்போர்ட்லாம் பண்ணுறானே அப்படிங்கிற மாதிரி வந்து ஷாக் ஆகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சுது அப்படின்ட்டு இருக்க. எப்படி இருக்க போகுது நாளைக்கு எபிசோட் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். உங்களுக்கு இன்றைக்கி எபிசோட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.